இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மரியன்னையின் இறுதி நாட்களுக்கான தீர்க்க தரிசனங்கள் காணொளி, லாஃப்ரடைஸ் காட்சிகள், பாகம் ரெண்டு, பாகம் ஒன்றின் தொடர்ச்சி. அடுத்த ஆண்டின் ஆரம்பத்தில் ஏற்கனவே காட்சியில் சொல்லப்பட்ட அசாதாரணமான அறிவிப்பை உண்மையாக மாறியதை கண்ட சாட்சி மடாதிபதி டேவிட் டாக்டர் இம்பர்ட் கூர்பெயருக்கு எழுதியது பின்வருமாறு: கடவுளுக்கு புகழ், டியோகிராட்டியாஸ், அதாவது கடவுளுக்கு நன்றி. நேற்று நாங்கள் மிகுந்த ஆறுதல் அளிக்கும் நாளை அனுபவித்தோம். கடந்த ஏப்ரல் மாதத்தில் அறிவிக்கப்பட்ட அனைத்தும் நடந்துவிட்டது. நான் பெருந்தந்தை, அதாவது பெருந்தகை ஃபார்னியரின் அறிவுரைகளுக்கேற்ப அனைத்தையும் ஏற்பாடு செய்தேன். பதினான்கு நபர்கள் சாட்சிகளாக இருந்தனர். நாண்டிஸ் நகர மறைமாவட்டத்திலிருந்து மூன்று பேர் அனுப்பப்பட்டிருந்தனர். காலை எட்டு முப்பது மணிக்கு காயங்கள் உலர்ந்திருந்ததை நாங்கள் கண்டோம். வலது கையின் மோதிர விரல் சாதாரணமாகவும் மரணத்தைப் போல் வெளிரியும் இருந்தது மற்றும் மோதிரத்தின் எந்த அடையாளமும் இல்லை. காலை ஒன்பது மணிக்கு பிறகு அனைத்து காயங்களிலும் இருந்து இரத்தம் சிந்தியது. காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு நாங்கள் விரலின் கீழ் வீக்கம் மற்றும் சிவந்து இருந்ததை கண்டோம். காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு விரலின் மேலும் கீழும் இரத்தம் ஓடியது மற்றும் மெதுமெதுவாக மோதிரம் உருவானதை நாங்கள் கண்டோம். அது இப்போது Mary ஜூலியின் வாழ்நாள் முழுவதுக்கும் நன்கு குறிக்கப்பட்டுள்ளது. பெருந்தகை ஃபோர்னியர் உற்சாகமாக உள்ளார். இது இருபது பிப்ரவரி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு அன்று மடாதிபதி டேவிட் டாக்டர் இம்பெட் கூர்பெயருக்கு எழுதிய கடிதம். மடாதிபதி டேவிட் இளம் பெண்ணின் திருமண மோதிரத்தின் தோற்றத்தை பற்றி கீழ்காணும் விவரத்தை எழுதியுள்ளார். சதையினால் செய்யப்பட்ட தோலுக்குள் அடங்கிய சிவப்பு பவள மோதிரத்தைப் போல Mary ஜூலி நேரடியாக இறைவனால் ஆசிர்வதிக்கப்பட்டதாக கூறுவார். லாஃப்ரடைஸில் இந்த இயற்கைக்கு மேற்பட்ட நிகழ்வுகள் அதிகரித்த போது நாண்டிஸின் ஆயர் பெருந்தகை ஃபோர்னியர் முழு பிராந்தியத்தில் அதிகமாக பேசப்படும் இந்த ஆண்டவரின் பாடுகளின் வரம் பெற்ற, அதாவது ஸ்டிக்மாட்டிஸ்டின் மீது தனிப்பட்ட ஆர்வம் காட்ட ஆரம்பித்தார். எனவே ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு ஜூலை பதினெட்டு அன்று இந்த பிரெஞ்சு ஆயர் இளம் ஸ்டிக்மாட்டிஸ்டை காண முதன்முறையாக சென்றார். இந்த முதல் சந்திப்பால் அவர் விரைவில் உணர்ச்சிகரமாக பாதிக்கப்பட்டார். இது Mary ஜூலியின் அனுபவங்களின் உண்மைத்தன்மையில் ஆயரின் உறுதியான நம்பிக்கையை நிறுவியது. உண்மையில் பரவசத்தில் ஆண்டவரின் பாடுகளை அந்த இளம் பெண்மணி மீண்டும் அனுபவிப்பதை பார்த்த பின்பு ஆயர் அவளுக்கு சில புனித பொருட்களை வழங்கினார். அவற்றின் தோற்றத்தை Mary ஜூலி தவறாமல் கூறினார். இந்த புனித பொருட்களில் ஒன்று பிராய் லே மோனியல் என்ற புகழ்பெற்ற காட்சி இடத்தில் செய்யப்பட்ட ஒரு திருச்சிலுவை. Mary ஜூலி அந்த திருச்சிலுவையை கண்ணால் பார்க்காமல் தனது உதட்டில் வைத்தார். அதன் பின் கூறினார், மார்கரெட் Mary என்று. இதை பார்த்த நல்ல பிரெஞ்சு ஆயர் முற்றிலும் ஆச்சரியப்பட்டார். ஏனெனில் இது பிராய் லே மோனியல் என்ற புகழ்பெற்ற காட்சிய கண்ட புனிதரின் பெயர். Mary ஜூலி எப்படி இதை அறிந்தாள்? குறிப்பு: பிராய்லே மோனியல் என்பது கிழக்கு பிரான்சின் பூர்வீக பகுதியில் உள்ள போர்கோக்னே மண்டலத்தில் உள்ள ஒரு சிறிய நகரத்தில் பதினேழாவது நூற்றாண்டின் இறுதியில் மார்கரெட் Mary ஆலகாக்குக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திரு இருதயம் காட்சியில் தோன்றியது. திரு இருதயத்தின் பக்தி முயற்சியை பரப்புவதற்கான அழைப்பு இந்த காட்சியில்தான் முதன் முதலில் கொடுக்கப்பட்டது. ஆயர் ஃபார்னியர் நாண்டிஸ்க்கு திரும்பினார். செல்லும் முன் Mary ஜூலி ஜஹானியின் அசாதாரண அனுபவங்கள் மற்றும் வெளிப்பாடுகளின் ஒவ்வொரு நிகழ்வையும் பதிவு செய்யுமாறும், அதே நேரம் தத்துவ, மருத்துவ மற்றும் அறிவியல் ஆராய்ச்சியை அதன் பாதையில் தொடர்வதற்கான வழிமுறைகளையும் விட்டுச் சென்றார். Mary ஜூலி கடைசி மற்றும் மிக வியக்க வைக்கிற ஸ்டிக்மாட்டா, அதாவது பாடுகளின் காயங்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் ஏழு அன்று பல சாட்சிகள் முன்னிலையில் கிடைக்கப் பெற்றார். திருச்சிலுவையின் மற்ற எந்த ஸ்டிக்மாட்டிஸ்ட் திருச்சபையின் மற்ற எந்த ஸ்டிக்மாட்டிஸ்டுகளுக்கும் இதற்கு முன்னால் எப்போதும் இது போன்ற புனித காயம் ஏற்படவில்லை. அவரது மார்பில் ஒரு திருச்சிலுவையும் ஒரு மலரும் தோன்றியது. அதனோடு ஓ குரூக்ஸ் ஆவே, அதாவது திருச்சிலுவைக்கு வணக்கம் என்ற வார்த்தைகளுடனும் தோன்றியது. அது அவரது உடலிலிருந்து வெளிவந்த அற்புதமான நறுமண வாசனை மூலம் மணமூட்டப்பட்டது. Mary ஜூலி ஜஹானி ஸ்டிக்மாட்டா பெற்ற போது பார்த்த காட்சி குறித்து கேட்டபோது அவர் பின்வருமாறு பதிலளித்தார்.
நான் ஸ்டிக்மாட்டா பெற்றபோது நம் ஆண்டவர் எனக்கு ஒளி வீசும் காயங்களுடன் தோன்றினார். அது சூரியன் அவரின் காயங்களை சுற்றி இருந்தது போல இருந்தது. ஒவ்வொரு காயங்களிலிருந்தும் ஒரு ஒளிக்கதிர் வெளிவந்து என் கைகள், கால்கள் மற்றும் உடலின் ஒரு பக்கத்தில் அடித்தது. ஒவ்வொரு கதிரின் முடிவிலும் ஒரு சிவப்பு இரத்தத்தின் துளி இருந்தது. நம் ஆண்டவரின் விலாவிலிருந்து வந்த கதிர் மற்ற கதிர்களை விட இரட்டிப்பு அகலமாகவும் ஒரு கத்தி வடிவத்திலும் இருந்தது. நான் அனுபவித்த வலி மிகுந்தது. ஆனால் அது ஒரே ஒரு வினாடி மட்டுமே நீடித்தது. திகைப்புக்குள்ளான மருத்துவர் Mary ஜூலியின் காயங்கள் இயற்கையாக உருவாகவில்லை மற்றும் Mary ஜூலியால் ஏற்படுத்தப்படவில்லை என்பதை விரைவில் கண்டு கொண்டார். மேலும் அவை உண்மையில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வகையில் உருவாகியுள்ளன என்பதையும் கண்டார். டாக்டர் இம்பர்ட் கூர்பேயர் தனது கண்டுபிடிப்புகளை ஆயர் ஃபோர்னியருக்கு எழுதினார். அதில் லா ஃப்ரடைஸில் எந்த மோசடியும் இல்லை. அந்த இளம்பெண் துன்பத்தை அணைத்துள்ளார். அவளில் உறுதியாக ஒன்றை விரும்புகிற மனநிலை உள்ளது. அதனோடு தீர்க்க தரிசனத்தின் ஆவியையும் சேர்த்து கொள்ள வேண்டும். அவற்றில் தனிச்சிறப்பாக Mary ஜூலி ஜஹானி தன்னையே முழுவதுமாக வெளிப்படுத்தினாள். அவள் தனது ஆன்மாவை, தனது நேர்மையை, கடவுளுக்கான தனது அன்பை, தனது எதிரிகளுக்கான அன்பை மற்றும் தனது நெருங்கியவர்களுக்கான அன்பை வெளிப்படுத்தினாள். அதேபோல துன்பங்களை ஏற்றுக்கொள்ளும் அன்பையும், திவ்ய நற்கருணையின் மேல் உள்ள அன்பையும், தேவ அன்னையின் மீதுள்ள தனது அசாதாரணமான பக்தியையும், குருக்களுக்கான தனது மரியாதையையும், திருச்சபைக்கான தனது விசுவாசத்தையும், பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் ஆண்டவரின் மகிமைக்காகவும் துன்பம் அனுபவிக்க தனது பரிசுத்தத்தையும் வெளிப்படுத்தினாள். அவளது பரவசங்கள் அவளது ஆன்மாவின் சிறந்த தன்மையின் மிக அழகான சான்றாகும். ஆயர் ஃபோர்னியரும் நல்ல மருத்துவரின் கண்டுபிடிப்புகளை ஒப்புக்கொண்டார். ஆறு ஜூன் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து அன்று ஆயர் எழுதிய கடிதம் பின்வருமாறு: தினமும் Mary ஜூலி பற்றி நான் பெறும் அறிக்கைகள் இந்த ஆன்மாவின் மீது உள்ள கடவுளின் செயல்களை மேலும் மேலும் காட்டுகின்றன. கடவுள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அருளை வெளிப்படையாக அவருக்கு அருளுகிறார். அதே நேரத்தில் அறத்திலும் உன்னதமான உணர்வுகளிலும் அவர் வளர்கிறார். இயற்கையான மனித உணர்வுகள் அவரில் மறைந்து போகின்றன.
அவர் பார்க்கும் அல்லது அவரிடம் பரிந்துரைக்கப்படும் மக்களிடம் அடிக்கடி பேசுகிறார். அவர்களுக்கு இயல்பான நிலைக்கு மேலான அறிவுரைகளை வழங்குகிறார். எனவே நம்பிக்கை வையுங்கள் அன்பான மருத்துவரே. Mary ஜூலி தானே சான்றாக மாறும் இருக்கும் நேரம் வரும். அவள் உண்மையானவள். அவள் வெளிப்படுத்துவது இயற்கைக்கு அப்பாற்பட்டது. நான் நல்லது, உயர்ந்தது மற்றும் ஆன்மீகத்தின் கொள்கை கொள்கைகளுக்கு ஏற்ப உள்ளதை மட்டுமே தவிர வேறொன்றும் காணவில்லை. எனவே அவளுக்கு ஆதரவு தருவது கடவுள். இது நிச்சயமாக நல்லதாக மாறும் என்பதை நீங்கள் உறுதியாக கூறலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு மார்ச் பதினான்கு அன்று பரவசத்தில் இருக்கும்போது அவள் தாழ்மையாக கூறியது என்னவென்றால், அவளுக்கு ஒரு புதிய பெயர் கொடுக்கப்பட்டது என்று. அந்த நாளில் புனித பிரான்சிஸ் ஆஃப் அசிசி ஒரு வெள்ளை கல்லுடன் Mary ஜூலிக்கு தோன்றினார். அது லாஃப்ரடைஸில் தொடங்கவிருந்த பெரிய மற்றும் புனித திருச்சிலுவையின் வேலைக்கு ஒரு முக்கியமான அடிக்கல் போல தெரிந்தது. நம் ஆண்டவர் அந்த கல்லை ஆசீர்வதித்தார் மற்றும் வானதூதர்கள் ஒரு புத்தகம் கொண்டு வந்தனர். அதில் Mary ஜூலியின் புதிய பெயர் தங்க எழுத்துக்களில் காணப்பட்டது. Mary ஜூலி ஜஹானி வார்த்தைகள் பின்வருமாறு: என் அன்பான துணையே, உமது வருகையின் இடமாக நான் வைக்கப் போகும் இந்த குறிப்பிட்ட இடத்தை நான் பார்க்கிறேன். வெள்ளையான செதுக்கப்பட்ட இந்த கல் புனித பிரான்சிஸ் ஆஃப் அசிசி என் தேவ தூத தந்தை பரலோகத்திலிருந்து கொண்டு வந்தது. நம் ஆண்டவர் இதனை ஆசீர்வதித்துள்ளார். தேவ தூதர்கள் இதனை சுற்றி நிற்கின்றனர். மற்ற தேவ தூதர்கள் ஒரு திறந்த புத்தகம் கொண்டு வருகின்றனர். அது தங்கம் மற்றும் இரத்தத்தால் எழுதப்பட்டுள்ளது. என்னுடைய பெயர் அந்த புத்தகத்தின் மேலே கையெழுத்திட்டிருப்பதை நான் காண்கின்றேன். அதற்கான அர்த்தம் என்ன என்பதை எனக்கு சொல்லுங்கள். நான் என் பெயரை காண்கிறேன். பாடுபட்ட திருச்சிலுவையின் Mary ஜூலி என்று எழுதப்பட்டுள்ளது. Mary ஜூலியின் மரணத்திற்கு பிறகு மட்டுமே அவரது வாழ்நாளில் தொடங்கிய திருச்சிலுவையின் வேலை உலகம் முழுவதும் பரவத் தொடங்கும் என்று கூறினார். Mary ஜூலியை அவளின் பணியில் பலி ஆன்மாவாகவும் மற்றும் கிறிஸ்துவின் துணையாகவும் அறிவிக்கும் நோக்கத்தில் நித்திய பிதா அவளிடம் ஒன்று ஆகஸ்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு அன்று அவளின் பெயர் என்ன என்று கேட்டார். அதற்கு அவள், நான் பாடுபட்ட திருச்சிலுவையின் Mary ஜூலி.
குற்றவாளிகளின் பெரிய சின்னமான திருச்சிலுவையின் கன்னி. நான் பச்சாதாபப்படுகிற, மனம் வருந்துகிற, தவம் செய்கிற மன்னிக்கப்பட்ட மகதலா. அவர் பூவை வழங்கியவருக்கு அருளை வழங்குவதாக வாக்குறுதி வாக்குறுதி அளித்தவரின் அன்பான துணை. அவர் என்னை தனது துணைவியாக ஆக்கினார். நான் தான் அவர் விரைவில் அறுவடை செய்ய போகிற திருச்சிலுவையின் துன்பத்தின் திவ்ய நற்கருணையின் அறுவடை என்று. ஒரு சில மாதங்களுக்கு பிறகு நம் ஆண்டவர் இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு அன்று அவளுக்கு தோன்றிய போது புதிய பெயரால் அவளை அழைத்தார். பாடுபட்ட திருச்சிலுவையின் மேரி ஜூலி, வா, வந்து என் அன்பான காயத்தில் தங்கு. பணிவினால் மேரி ஜூலி தனது மனித துக்கத்தால் நம் ஆண்டவரின் இருதயத்தில் உள்ள காயத்தை அணுக பயந்தாள். ஆனால் நம் ஆண்டவர் மீண்டும் அவளை அழைத்தார். வா, சிலுவையில் அறையப்பட்ட என் துணையே, இந்த இனிமையான ஆறுதல்களை பெறவா என்று. நம் ஆண்டவர் மேலும் கூறினார், நீ என் உயர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவள் என்று. நம் ஆண்டவர் மேரி ஜூலிக்கு இருபத்தி ஏழு அக்டோபர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு அன்று அவள் பணியை வெளிப்படுத்தினார். அப்பொழுது புனித மார்கரெட் மேரி ஆலகாக் அவரது பக்கத்தில் இருந்தார். புனித மார்கரெட் மேரி ஆலகாக்கை நோக்கி பேசும்போது நம் ஆண்டவர் அவரை பின்வருமாறு அழைத்தார். நம் ஆண்டவர் ஏன் மார்கரெட் மேரி ஆலகாக்கோடு மேரி ஜூலிக்கு காட்சியில் வந்தார், மார்கரெட் மேரியை எவ்வாறு அழைத்தார் என்பதை பற்றி அடுத்த காணொலியில் காணலாம். இந்த வாரத்திற்கான பிரதிபலிப்பு. மார்கரெட் மேரி ஆலகாக்கு நம் ஆண்டவர் காட்சி கொடுத்த போது முதன் முதலில் தம் திரு இருதயத்தை காட்டினார். மார்கரெட் மேரி ஆலகாக் மூலம்தான் நம் ஆண்டவரின் திரு இருதய பக்தி முயற்சி உலகெங்கும் பரப்பப்பட்டது. நம் ஆத்தும சோதனைக்கான கேள்விகள். ஒன்று. முதற் ஒன்பது முதற் முதல் ஒன்பது வெள்ளிக்கிழமை பக்தி முயற்சி பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அது என்ன? அதை ஏன் செய்ய வேண்டும்? அதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற விவரத்தை ஆன்லைன் மற்றும் யூடியூப் மூலம் கண்டறியலாம். அதை பற்றி அறிய முயற்சியுங்கள். அதை வாழ்நாளில் ஒரு முறையாவது நிறைவேற்றுங்கள். இரண்டு. தினமும் காலையில் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நம் ஆண்டவரின் திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கிறீர்களா? செய்யாதவர்கள் இன்றிலிருந்து செய்ய தொடங்குங்கள். நம் ஆண்டவர் நம்மிடம் அதை எதிர்பார்க்கிறார். மூன்று. ஒவ்வொரு நிமிடமும் நொடியும் இந்த உலகத்தில் நம் ஆண்டவரின் திரு இருதயத்திற்கு எதிரான நிந்தை அவமானங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது.
அதற்கு பரிகாரமாக தினமும் திரு இருதய ஜெபமாலை சொல்கிறீர்களா? ஐந்திலிருந்து பத்து நிமிடத்திற்கு உள்ளாகவே ஆகும். சொல்ல முயலுங்கள். இவையே இவ்வாரத்திற்கான பிரதிபலிப்பு. அடுத்த காணொளியில் காணும் வரை அன்னையின் ஆசீர்வாதத்தோடு காத்திருப்போம். தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். உத்தரிக்கிற ஸ்தல ஆத்மாக்களுக்காக அதிகம் ஜெபிப்போம். ஆமென்.